அத்தியாயம் இருபத்தெட்டு. அவள் நினைத்திருந்தால் அவன் கண்களை பார்த்து ஒரே வரியில் சொல்லியிருக்க முடியும் உன்னை பிடிக்கவில்லை என்று. ஆனால் ஏனோ தெரியவில்லை, அந்த பொறுக்கி போலீசின் கண்களை பார்ப்பதே அவளுக்கு பெரிய கஷ்டமாக இருந்தது. பின் எப்படி அவன் கண்களை பார்த்து அவளால் கதைக்க முடியும்? அப்படி என்ன வித்தை செய்து விட்டான் என்றுதான் தெரியவில்லை. சொல்லுங்க மேடம், மூணு வார்த்தை தானே, அதை சொல்ல இதுக்கு இவ்ளோ தயக்கம்? அவன் பேச்சில் அத்தனை நக்கல் இருந்தது. என்ன விடுங்க, நான் போகணும். ருத்ரன் இதழில் சிறு புன்னகை கீற்று. ஏண்டி அடம் பிடிக்கிற? உன் கண்ணுல தெரியுது உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு. அப்புறம் ஏண்டி இந்த அடம்? நிறுத்துங்க. உங்களுக்கு என்னை பத்தி என்ன தெரியும்? எல்லா பொண்ணுங்க கிட்டயும் இப்படிதான் ஃபிளர்ட் பண்ணுவீங்களா? நான் படிக்கணும், எனக்கு இன்னும் ரெண்டு நாள்ல எக்ஸாம் இருக்கு, ப்ளீஸ் என்றாள் கண்களால் இறைஞ்சி. ருத்ரன் கண்கள் இரண்டு நொடி உற்று பார்த்தது அவளை. பின் என்ன நினைத்தானோ எதுவும் பேசாமல் அமைதியாக அவன் கைகளை பின்னோக்கி எடுத்துக்கொண்டான். நீ போ. என்ன போன்னு சொன்ன? கண்களை சிமிட்டி கதவை நோக்கி கையை காட்டினான். அவன் அமைதியாக விடுவதே பெரிதென்று எண்ணியவள் இதுதான் டைம் என கதவை திறந்து கிளம்பலாம் என்று நினைக்கும் பொழுது ருத்ரன் அழைக்கும் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தாள் சுஜா. அப்பொழுது அவள் கொஞ்சம் கூட எதிர்பாராத வகையில் அவள் கன்னத்தில் முத்தத்தை பதித்து விட்டான் ருத்ரன். இதை உண்மையில் சுஜாதா எதிர்பார்க்கவில்லை. அதுவும் அவள் ஆசிட் பட்ட கன்னத்தில் தான் முத்தம் பதித்தான். நான் இருக்கேன் போ என்றான். மற்றவர்களுக்கு வேண்டுமானால் அது சாதாரண வார்த்தையாக இருக்கலாம். ஆனால் கஷ்டத்தின் விளிம்பில் தவித்துக் கொண்டிருக்கும் ஒரு ஜீவனுக்கு ஆறுதலாக நான் இருக்கிறேன் என்ற ஒற்றை வார்த்தை எவ்வளவு பெரிய ஆறுதல் என்பது அந்த இடத்தில் இருப்பவர்களுக்கு மட்டுமே தெரியும். ஏனென்றே தெரியவில்லை, அந்த ஒரு வார்த்தையே அவன் மீதான ஒரு வலுவான எண்ணத்துக்கு அவள் மனதில் அடித்தளம் போட்டது. அதை எண்ணியபடியே வெளியே வந்தவள் அவள் காலேஜ் பேக்கை எடுத்து தோளில் போட்டுக்கொண்டு அவள் வீட்டை நோக்கி நடந்தாள். இதை மாடியில் இருந்து தன் ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்த ருத்ரனும் சிரித்து கொண்டான். ஒரு குண்டூசி விழுந்தால் கூட சத்தம் கேட்கும்படி அத்தனை நிசப்தமாக இருந்தது அந்த வீடு. வெண்ணிலாவின் வாயை மூடி சத்தம் போடாதபடி தன்னுடன் சேர்த்து அணைத்து நின்று கொண்டிருந்தான் சித்தார்த். எல்லாமே அவன் பிளான் செய்தபடிதான் போய்க் கொண்டிருந்தது. ஆனால் அவனே கொஞ்சம் எதிர்பார்க்காதபடி நடந்ததுதான் விருமாண்டியின் இந்த வரவு. அந்த பக்கம் யாரும் வராதபடி பார்க்க அந்த பக்கம் ஆட்களை செட் பண்ணி இருந்தான் சித்து. ஆனால் குறுக்கு வழியில் விருமாண்டி வந்ததை சித்து கணித்திருக்க முடியாது. மாமா, மாமா, எங்க இருக்கீங்க? கேக்குதா மாமா? வெண்ணிலாவோட போட்டோ கேட்டனே, பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுத்து வச்சிட்டீங்களா என்று கீழே இருந்த சோஃபாவில் அமர்ந்து சத்தம் போட்டான் விருமாண்டி. இந்த சத்தம் மாடியில் இருந்த சித்துவுக்கு தெளிவாக கேட்டது. ம் ம் என்று முணுமுணுத்தாள் நிலா. சத்தம் போடாத, அமைதியாரு என்று அஸ்கி வாய்ஸில் சொன்னவன் யாருக்கோ அவன் போனில் எஸ்எம்எஸ் தட்டிவிட்டு அமைதி காத்தான். என்ன பண்றார் இவரு? நம்மள வர சொல்லிட்டு எங்க போனாரு என்று தொடையை தட்டி எழுந்து நின்ற விருமாண்டி மாமனை ஒவ்வொரு அறையாக தேடிக்கொண்டே வந்தான்.
கீழே இருக்கும் அறைகளில் அவரை காணாமல் மாடிக்கு தேடி வந்தான். வீட்ல வேலை பாக்குறவங்கள கூட காணமே, எல்லாரும் எங்க போனாங்க என்றபடி மாடிக்கு வந்த விருமாண்டி ஒவ்வொரு அறையாக திறந்து கொண்டே வந்தவன் சரியாக லிங்கம் இருக்கும் அறையை திறக்கப் போகும் சமயம் வீட்டு காலிங் பெல்லை யாரோ அடிக்கும் சத்தம் கேட்டது. அதனால் அந்த கதவை திறக்காதவன் வேகமாக கீழே வந்தான். அங்கே ஒருத்தன் கையில் லெட்டர்களுடன் நின்று கொண்டிருந்தான். யார் நீ? போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து வரேன். இங்க சொக்கலிங்கம் ஐயா இருக்காரா? அவருக்கு தான் லெட்டர் வந்திருக்கு. அவருக்கு யார் லெட்டர் போட்டது? ஃப்ரம் அட்ரஸ் எழுதல. எனக்கு லேட் ஆயிடுச்சுன்னா சீக்கிரம் அவர் வந்து கையெழுத்து போட்டு லெட்டர் வாங்கிக்க சொல்லுங்க என்று இந்த பக்கம் அந்த போஸ்ட்மேன் அவன் கவனத்தை திசை திருப்பும் அதே வேளை அங்கு சித்து தப்பித்து செல்ல எண்ணி நிலாவின் வாயிலிருந்து கையை எடுத்தான். அந்த சமயம் தப்பிக்க நினைத்த வெண்ணிலா கத்திவிட்டாள். ஆனால் அந்த சத்தம் வாசலில் நின்ற விருமாண்டியின் காதில் அவ்வளவு தெளிவாக எட்டவில்லை என்றாலும் மெல்லிய அளவுக்கு கேட்டது, அதுவும் மெதுவாக. இப்போ உனக்கு ஏதாவது சத்தம் கேட்டுச்சா என்று அந்த போஸ்ட்மேனை பார்த்தபடி கேட்டான். எனக்கு எதுவும் கேட்கல, நீங்க கையெழுத்து போட்டு நான் இங்கிருந்து போயிருவேன்னா என்று அந்த பக்கம் அவன் பறந்தான். அதே சமயம் இன்னொரு முறை நிலா கத்துவதற்கு முன் அவள் வாயை பொத்தினான் சித்து. சாரி நிலா, எனக்கு வேற வழி தெரியல என்று அவன் வைத்திருந்த மயக்க மருந்தை நிலா முகத்தில் அடித்தவன் அவளை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு அந்த மாடிப்படிகளில் நடந்தான். இந்த பக்கம் அந்த போஸ்ட்மேன் போல் வந்தவன் விருமாண்டியை திசை திருப்பிக் கொண்டிருந்தான். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நைசாக அந்த பின்வாசல் வழி வெளியே வந்தான் சித்து. இங்கே விருமாண்டியும் அந்த லெட்டரை வாங்கி கொண்டு வந்து அங்கிருந்த சோஃபாவில் வைத்துவிட்டு திரும்பும் பொழுதுதான் அங்கிருந்த காஃபி கப்பை கண்டான். ஏதோ ஒரு உந்துதலில் அந்த காஃபியை எடுத்து ஒரு மிடுக்கு பருகியவனின் கண்கள் அதிர்ச்சியுடன் விரிந்தது. பொதுவாக விருமாண்டிக்கு ஒரு குணம் உண்டு. யார் கைகளால் உண்டாலும் அவன் உடனே அந்த ருசியை மறக்காமல் ஞாபகம் வைத்துக் கொள்வான். அவன் அதை எப்பொழுதும் மறக்க மாட்டான். எங்காவது ஒரு மூலையில் அவன் அந்த ருசியை சுவைத்தாலும் அதை யார் சமைத்திருப்பார் என்று சரியாக கணித்து விடுவான். அவன் பல முறை வெண்ணிலா போட்ட காஃபியை குடித்திருக்கிறான். அவனுக்கு தெரியும் இது நிச்சயம் அவள் கைப்பக்குவம்தான். ஆனால் எப்படி என்று அவன் மூளை கேள்வி எழுப்ப சற்று முன் கேட்ட பெண்ணின் குரலை நினைவு கூர்ந்து பார்த்தான். அவன் கண்கள் இரண்டும் அதிர்ச்சியுடன் விரிய வேகமாக பின்வாசல் பக்கம் ஏதோ வண்டி சத்தம் கேட்டு ஓடி வந்தவன் அந்த பக்கம் சித்தார்த்தன் ஜீப் செல்வதையும் அதில் வெண்ணிலா மயக்கத்தில் இருப்பதையும் கவனித்து விட்டான். ஆனால் அவனால் சித்துவின் முகத்தை சரிவர கவனிக்க முடியவில்லை. ஆச்ச! கைக்கு கிடைத்தது வாய்க்கு கிடைக்கவில்லையே என்பதை போல் இவ்வளவு பக்கத்தில் இருந்தவளை தொலைத்து விட்டோம் என்று அவன் மீதே கோபம் கொண்டவன் வேகமாக அவன் போனை எடுத்து அவன் ஆட்களுக்கு அழைத்தபடி அவன் வந்த வண்டியை எடுக்க நினைத்தான்.
ஆனால் சற்று முன் போஸ்ட்மேன் என்று வந்தவன்தான் அந்த பைக் டயரை ரிப்பேர் செய்திருந்தான். அவன் சித்தார்த் அனுப்பிய ஆள்தான். கோவத்தில் காலால் கீழே உதைத்தவன் பக்கத்தில் நின்ற பக்கத்து வீட்டுக்காரரின் கார் கண்ணாடியை உடைத்து காரை லாக் எடுத்தான். அந்த காரின் சில வயரை எடுத்து ஒன்று சேர்த்து காரை ஸ்டார்ட் செய்தவன் போகும் வழியில் அவன் ஆட்களுக்கு போன் செய்து விஷயத்தை சொன்னான். அந்த பொறுக்கி மொள மாதிரி நம்ம ஊருக்கே வந்து, அதுவும் என் மாமனார் வீட்டுக்கே வந்துட்டு போயிருக்கான். ஒரு கருப்பு ஜீப்ல தான் வரான். சுத்தி எல்லா பக்கமும் நம்ம ஆளுங்களை போக சொல்லு. அவனை எங்க பார்த்தாலும் உடனே என்கிட்ட கொண்டு வர சொல்லு. என்ன ஆனாலும் அவன் நம்ம காரைக்குடிய தாண்டவே கூடாது. அப்புறம் ஒவ்வொரு செக் போஸ்ட் பக்கமும் ஆளை நிறுத்து. அவன் தப்பிக்கவே கூடாது. அவன் சாவு என் கையில தான் என்று வெறி பிடித்தவனை போல் கத்தியவன் போனை வைத்துவிட்டு வேகமாக காரை ஓட்டினான். ஒவ்வொரு சமயமும் நாம் நினைப்பதை போல் அனைத்தும் நடந்து விடுவதில்லை. எவ்வளவு பெரிய ஜித்தனாக இருந்தாலும் அவன் எவ்வளவு நுணுக்கமாக பிளான் செய்தாலும் சில இடத்தில் அவன் வழுக்கி விடுவதுண்டு. அப்படித்தான் சித்துவும் வழுக்கிவிட்டான். ஆனால் அதை எண்ணி அப்படியே நொந்து போகக்கூடியவன் அல்ல சித்து. ஜீப்பை செலுத்தியபடி யாருக்கோ அவன் போனில் அழைப்பை விட்டவன் ஏதேதோ சொன்னான். சித்துவுக்கு தெரியும் நிச்சயம் அவன் செக் போஸ்ட் பக்கமும் டோல்கேட் பக்கமும் செல்ல முடியாது. ஆனால் அவன் வேறொரு பிளான் ஏற்பாடு செய்திருந்தான். ஆனால் அது தெரியாமல் வெறி பிடித்தவனை போல் ஒரு ரோட்டையும் விடாமல் ஆட்களை நிறுத்தி ஏதோ வெறி கொண்ட வேங்கையை போல் தேடிக்கொண்டிருந்தான் விருமாண்டி. சில மணி நேரங்களுக்கு பிறகு மெல்ல கண் விழித்தாள் வெண்ணிலா. அது அந்தி சாயம் நேரம் என்பதனால் அந்த சூரிய பகவான் ஆட்சி முடிந்து சந்திர பகவான் ஆட்சியை துவங்கியிருந்தார். மெல்ல மெல்ல கண்களை திறந்தவள் தான் ஒரு அடர்ந்த காட்டு பகுதிக்கு நடுவே அமர்ந்திருப்பதை உணர்ந்தாள். அவள் முன்னே சிறு புன்னகையுடன் கையிலா பனியன் அணிந்து விறகை கொண்டு தீமூட்டிக் கொண்டிருந்தான் சித்தார்த். அவள் எங்கு இருக்கிறாள், என்ன செய்கிறாள் என ஒன்றும் புரியவில்லை. ஆனால் அவளை மீண்டும் அவன் வீட்டிலிருந்து அவன் கடத்தி வந்து விட்டான் என்பது மட்டும் அவளுக்கு தெளிவாக புரிந்தது. அவன் சொன்னது போலவே செய்து காட்டிவிட்டான். என்ன நிலா, எனக்கு எப்படி கிஸ் கொடுக்கலான்னு நினைக்கிறியோ என்று சிறு சிரிப்புடன் கேட்டவனை கண்டு அவள் கண்கள் இரண்டும் அதிர்ச்சியில் விரிந்தது. அத்தியாயம் இருபத்தொன்பது. அவன் சொன்னது போல அவளை ஊருக்கு அழைத்து வந்து அவள் தந்தையையும் காட்டிவிட்டான். அதற்காக அவன் எடுத்த ரிஸ்க் அதிகம் என்றாலும் அவன் சொன்னதை செய்து முடித்து காட்டியிருக்கிறான். இப்பொழுது அவள் சான்ஸ். அவள் வாக்கு கொடுத்தது போல் அவளும் அவனிடம் நடந்து கொள்ள வேண்டும். விருமாண்டி மெயின் ஏரியாவிலும் ரோடு பக்கமும் ஒவ்வொரு காரையும் தான் தேடிக்கொண்டிருப்பான். ஆனால் அவன் இப்படி அடர்ந்த காடு பகுதியில் தேட வாய்ப்பில்லை. அதனால்தான் ஆள் ஆர்வம் இல்லாத இடத்துக்கு கொண்டு வந்து ஜீப்பை நிறுத்தியிருந்தான் சித்து. அந்த கையில்லா பனியன் அவன் முறுக்கேற்றிய கைகளை வெளிப்படையாக தூக்கி காட்ட அவன் கட்டுமஸ்தான பாடியும் அவனுக்கு அத்தனை அழகு.
நேரம் கெட்ட நேரத்தில் அவளையும் தாண்டி அவள் கண்கள் அவனை ரசித்து தொலைத்தது. ஐயோ ஆண்டவா, என்னடி பண்ற? அவ உன்னை விட சின்ன பையன் என தனக்கு தானே சொல்லிக் கொண்டவள் தலையை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டாலும் அவள் கண்கள் அவளையும் தாண்டி சித்து பக்கம் செல்வதை அவளால் தவிர்க்க முடியவில்லை. இந்த உலகத்திலேயே என்ன சைட் அடிக்க உனக்கு மட்டும்தான் எல்லா உரிமையும் இருக்கு. அதனால தாராளமா பயம் இல்லாம சைட் அடி என்று கொஞ்சம் குறும்பு புன்னகையுடன் சித்து சொன்னதை கேட்டு நெற்றியில் அடித்து கொண்டாள் நிலா. அவனுக்கு தெரியற மாதிரி இப்படி வெளிப்படையாவா பார்த்து வைப்ப என அர்ச்சனை செய்து கொண்டாள். நான் ஒன்னும் சைட் அடிக்கல, நீ என்ன விட என்று அவள் சொல்லி முடிப்பதற்கு முன் முந்திக் கொண்டு சொன்னான் சித்து. நான் உன்னை விட சின்ன பையன், அதுதானே? அவன் கண்களை பார்த்தபடி கேட்டதும் அவள் வாய் தானாக மூடிக்கொண்டது. நான் கத்துனதுக்கு என் மேல உனக்கு கோவம் இல்லையா? கோவம்தான், ஆனா நீ கத்துனதுக்காக இல்ல, இன்னும் கிஸ் கொடுக்காம என்னை ஏமாத்துற பாரு, அதுக்குதான் என்று ஒவ்வொரு முறையும் அந்த முத்தத்தையே ஞாபகப்படுத்தி கொண்டிருந்தான். ஆத்தாடி, இவன் விடமாட்டான் போல, பேசாம மயக்கம் வந்த மாதிரி மயங்கி விழுந்துருவோம் என்று அவளின் குட்டி மூளை ஒரு பிளான் செய்து மயக்கமடைவதை போல் நடித்தாள். அப்பொழுது ஐயோ பாம்பு என்று சித்து சத்தம் கேட்டு பதறி அடித்துக் கொண்டு எழுந்தவள் ஓடி வந்து சித்துவன் மடியில் அமர்ந்து கொண்டாள் பயத்தில். எங்க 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 பாம்பு, பாம்பு எங்க, எனக்கு பாம்புனா ரொம்ப பயம் என்று பதட்டத்தில் சுற்றி முற்றிலும் பார்த்தவள் அவன் முகத்தில் இருந்த சுவாரஸ்யத்தையும் குறும்பையும் கவனிக்க மறந்துவிட்டாள். என்னடா ஏன் மூஞ்சியை பாக்குற, பாம்பு எங்க? அது அப்படியே அந்த பக்கமா போயிருச்சு. ஆனா உனக்கு எதை பார்த்தும் பயம் இல்லைன்னு சொன்னதா ஞாபகம்? அது வந்து பாம்புனா படையும் நடுங்கும், நான் நடுங்க மாட்டேனா என்ன? சமாளிக்க நினைத்தவள் அப்பொழுதுதான் கவனித்தாள் அவள் இவ்வளவு நேரம் அந்த கள்வனின் மடியில் அமர்ந்திருப்பதை. அதை கண்டு அவசரமாக விலக நினைத்தாலும் அது அவளால் முடியவில்லை. அதற்கு அந்த கள்வன் விட வேண்டுமே. என்ன பண்ற, விடு. அப்ப கொடு. எத? அது உனக்கே தெரியும். முடியாது. நீ ப்ராமிஸ் பண்ணிருக்க. பிளாக்மெயில் பண்றியா? நான் பிளாக்மெயில் பண்ணா எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியாது நிலா. என்னால கொடுக்க முடியாது. அவள் கன்னத்தை பிடித்து தன் பக்கம் திருப்பினான். நான் நினைச்சா ஒரு நிமிஷம் ஆகாது அதை எடுத்துக்க. ஆனா எனக்கு ஃபர்ஸ்ட் கேஸ் அப்படி கிடைக்கிறதுல விருப்பம் இல்ல. அதனாலதான் இவ்ளோ ரிஸ்க் எடுத்தேன். உன்னை ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்க எனக்கு விருப்பம் இல்ல. ஆனா அதே சமயம் அந்த முத்தத்தை நான் எடுக்காம விட மாட்டேன் என்றவன் அவளை விட்டு சற்று ஒதுங்கி சென்று அவன் லேப்டாப் எடுத்து எதையோ யூஸ் பண்ண துவங்கினான். அவன் பேசியதை யோசித்தபடி அமர்ந்திருந்தவள் உறக்கம் வராமல் அவனை தான் பார்த்து கொண்டிருந்தாள். தூங்குறதுனா தூங்கு நிலா, இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம கிளம்பணும். அந்த லேப்டாப்பில் இருந்து கண்களை எடுக்காமல் சொன்னான். நான் உன்னை கேட்கவா?
ம். நீ திடீர்னு எதுக்கு ஸ்கூல்ல இருந்து போன? உன் அப்பா எங்க? உன் வாழ்க்கையில என்னதான் நடந்தது? ஏன் உனக்கு என் மேல இவ்ளோ காதல் என்று அவள் மனதில் அரித்து கொண்டிருக்கும் கேள்வி அம்புகளை தொடுத்து விட்டாள். முக்கியமான கிராபிக்ஸை எல்லாம் ஃபைனல் பண்ணி கொண்டிருந்த சித்துவின் கைகள் அப்படியே ஒரு நொடி ஸ்டக்காக அவள் பக்கம் திரும்பி பார்த்தான். இப்ப என்னால உன் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாது. ஆனா ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்றேன். என் பாட்டிக்கு அப்புறம் என் மேல பாசம் காட்டின ஒருத்தி நீ மட்டும்தான். நான் சாப்பிட்டேனா இல்லையான்னு கவலைப்பட்டதும் நீதான். என்னோட ஒவ்வொரு அசைவுக்கு அர்த்தம் தெரிஞ்சவளும் நீதான். அது மட்டும் இல்ல, இது வரைக்கும் உன் மேல வந்த அந்த காதல் உணர்வு இது வரைக்கும் யாரு மேலயும் எனக்கு வரல. அதற்கு மேல் அவனிடம் என்ன கேட்பது என்று அவளுக்கு தெரியவில்லை. ஆனால் சில விஷயங்களை அவனிடமிருந்து தெரிந்து கொள்ளவே முடியவில்லை அவளால். எப்படி இங்கிருந்து என்ன கூட்டிட்டு போக முடியும்னு நினைக்கிற? இந்நேரம் என் மாமா ஊர் முழுக்க ஆள் போட்டிருப்பாரு. நிச்சயம் தப்பிக்க முடியாது. அத்தனை நம்பிக்கையாக சொன்னவளுக்கு தெரியவில்லை அவன் யார் என்று. அப்படியா செல்லம், பார்க்கலாம் என்று கழுத்தை அங்கும் இங்கும் வளைத்தவன் கொஞ்சம் அக்கடச்சூடு என்றான். அவன் எதை சொல்கிறான் என்று புரியாமல் அண்ணாந்து பார்த்த வெண்ணிலா ஆவென்று வாயை பிளந்தாள். அவள் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. அங்கே காதை கிழிக்கும் சத்தத்துடன் புயல் காற்று வீசுவது போல் மேலே பறந்து கொண்டிருந்தது ஹெலிகாப்டர். இது எப்படி இருக்கு என கண்ணடித்து சொன்னவன் கெத்தாக அவள் இடையோடு பிடித்து தூக்கி கொண்டு அங்கிருந்து ஹெலிகாப்டரில் பறந்து செல்ல இங்கு தெரு தெருவாக ரோடு ரோடாக இருவரையும் தேடிக் கொண்டிருந்தான் விருமாண்டி. பாவம், அவனுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை அவர்கள் வானத்தில் ஒய்யாரமாக பறந்து கொண்டிருப்பதை. விருமாண்டிக்கு சவால் விட்டு சென்றது போல் இருந்தது. நம்ம ஊருக்கு வந்து என் கண்ணு முன்னாடியே என் நிலாவை தூக்கிட்டு போயிட்டான்டா, அவன் சாவு என்னைக்கா இருந்தாலும் என் கையில தாண்டா என்று வெறி பிடித்தவனை போல் கத்தினான். சித்துவை பற்றி ஒரு ஆதாரம் கூட சிக்கிவிடாதா என்று இரவு பகல் பாராமல் தேடிக் கொண்டிருந்த ருத்ரனுக்கு ஒரு சின்ன ஆதாரம் சிக்கவில்லையே என்று இன்னும் வெறியானது சித்து மீது. இந்த நிலையில்தான் ருத்ரனுக்கு இன்னொரு பெரிய பிரச்சனையும் வந்தது. அன்று காலேஜில் வைத்து சுஜாவை அவன் முத்தமிட்ட காட்சி சோசியல் மீடியா முழுவதும் பரவி கொண்டிருந்தது. இவளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையா? அடிச்சா இந்த மாதிரி தாண்டா கிஸ் அடிக்கணும். லிங்க் கிடைக்குமா? எங்களுக்கும் சான்ஸ் கிடைக்குமா? கொஞ்சம் அட்ரஸ் அனுப்பி வைங்க, அவனை விட நான் நல்லா கிஸ் அடிப்பேன். அவனுக்கு தான் புத்தி இல்லைன்னா இவளும் சில மாதிரி நிக்கிறா பாருங்க. நல்ல குடும்பத்துல பிறந்த பொண்ணு இப்படி நிக்குமா? இப்படி அரிப்பிடித்து பல ஜென்மம் சுத்துதுங்க என்று அந்த வீடியோவுக்கு கீழ் பல பேர் ஆயிரக்கணக்கில் கமெண்ட் தட்டி கொண்டே இருந்தார்கள். சுஜாவால் காலேஜில் தலை காட்ட முடியவில்லை. அத்தனை பேரும் அவளை பார்த்து ஒரு மாதிரி பேசினார்கள். இருக்கும் பிரச்சனையில் இன்னும் பெரிய பிரச்சனையாக வந்து விழுந்தது அவள் தலையில். சை, மூஞ்சியும் மொகரையும் பாரு, இவன் இடம் கொடுக்காமையா அவன் கிஸ் பண்ணிருப்பான் என்று அவள் காது படவே அவளை கேவலமாக பேசினார்கள். சோசியல் மீடியா முழுவதும் சுஜாதாவை தான் அவள் விபச்சாரி என்னும் அளவுக்கு கிழித்து தொங்க போட்டார்கள்.
அதைவிட பெரிய கொடுமை என்னவென்றால் இதில் பல பெண்களே அந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து லிங்க் கொடு என்று கேட்டதுதான் அசிங்கத்தின் உச்சம். காலம் கலிகாலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. போன் பலரின் பல நல்ல விஷயங்களுக்கு உபயோகப்பட்டாலும் பலர் கெட்டு குட்டிச்சுவராக போவதற்கும் வழிவகுத்தது என்பது கசப்பான உண்மைதான். பாவம் சுஜாவால் என்ன செய்ய முடியும்? அவள் எந்த தவறும் செய்யவில்லை என்று சொன்ன போதும் அவளை நம்பி விடுவார்களா என்ன? எப்பொழுதும் பெண்களை மட்டும் கேலி பேசி குற்றம் சொல்லியே பழகி போன உலகம் இது. உடைந்து போனாள் சுஜா. இதை பார்த்து வெறியான சந்தோஷ் அவன் போனை தூக்கி வீசி உடைத்தான். மச்சி கோவப்படாத, கொஞ்சம் பொறுமையா இருடா. அவன் நண்பர்கள் சொன்ன போதும் அவனால் அமைதியாக இருக்க முடியவில்லை. அந்த டிஎஸ்பி சாவு என் கையில தாண்டா என்று வெறி பிடித்தவனை போல் கத்திக் கொண்டிருந்தான். ருத்ரன் போனுக்கு தொடர்ந்து போன் கால் வந்து கொண்டே இருந்தது. நெற்றியில் கை வைத்த வண்ணம் அந்த ஹாலில் தலையை பிடித்தபடி அமர்ந்திருந்தான் ருத்ரன். அவனுக்கு அவனை பற்றி மற்றவர்கள் தவறாக பேசுவதெல்லாம் கவலை இல்லை. ஆனால் சுஜாவின் மனநிலை இப்பொழுது எப்படி இருக்கும் என்பதுதான் அவன் கவலை. இது அவனையே இந்த அளவுக்கு பாதித்தது என்றால் அதில் அத்தனை பேரும் தவறாக பேசியது சுஜாதாவை தான். அப்பொழுது அது அவளை எந்த அளவுக்கு பாதித்து இருக்கும் என்பதுதான் அவனின் வருத்தம். உண்மைதான், அந்த வீடியோ சோசியல் மீடியா முழுவதும் பரவியதை கண்டு உடைந்து போன சுஜாதா ஒரு மூலையில் வீட்டுக்குள்ளே முடங்கி போயிருந்தாள். அவளும் என்னதான் செய்வாள்? எத்தனை துன்பத்தை தான் தாங்குவாள்? அடி மீது அடியாக விழுந்து கொண்டிருக்கிறது. அவள் கஷ்டத்தை கூட சொல்ல ஆள் இல்லாமல் கூனி குறுகி படுத்திருந்தாள். இன்னொரு பக்கம் இந்த விஷயம் சோசியல் மீடியா முழுவதும் பேசப்பட்டு ஒரு காவல்துறையை இப்படி கண்ணியம் மீறி விட்டது என்று ருத்ரன் மீது விசாரணை கமிஷன் போடப்பட்டது. அத்தியாயம் முப்பது. எட்டு திக்கும் இந்த பேச்சுதான் ஓடிக்கொண்டிருந்தது. இன்னொரு ஹாட் டாபிக் வரும் வரை இதைத்தான் அனைவரும் பேசிக் கொண்டிருப்பார்கள். அதுவரை அவர்களுக்கு தீனி போட வேண்டும் இந்த டாபிக். கூனி குறுகி ஒரு இடத்தில் அமர்ந்திருந்தாள் சுஜாதா. டப் டப் என்ற காலடி சத்தம் கேட்டு நிமிர்ந்து பார்த்தவள் சித்தார்த் வந்திருப்பதைக் கண்டு பதட்டமாக எழுந்து நின்றாள். அண்ணா! கண்களில் கண்ணீர் துளி இப்போவோ அப்போவோ என்று தேங்கி நின்றது அவளுக்கு. என்ன நடக்குது சுஜா? நான் உன் கார்டியன். உனக்கு என்ன நடந்தாலும் அதை என்கிட்ட சொல்லணும்னு சொல்லியிருக்கேன்ல. உன்னை சுத்தி இவ்ளோ விஷயம் நடந்திருக்கு, ஆனா ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல நீ. ஏன் தப்புதான், உன்னை இப்படி விட்டது ஏன் தப்புதான். இனிமே நீ என் கூட வந்துரு என்றான் கர்ஜனையாக. அப்பா சற்று தடுமாறியபடி சொன்னாள். அவரையும் அங்க கூட்டிட்டு போயிடலாம். ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்க்கு ரெடி பண்ணியிருக்கேன். சோ இனி நீங்க என் கஸ்டடி. அந்த பொறுக்கி உன்கிட்ட இவ்ளோ சீப்பா பிஹேவ் பண்ணியிருக்கான். ஒரு வார்த்தை கூடவா என்கிட்ட சொல்லணும்னு தோணல? இல்ல அண்ணா. அவள் கொஞ்சம் தயங்கினாள்.
ஸ்டாப் it, நான் வெளியே வெயிட் பண்றேன், உடனே கிளம்பி வா என்று காரில் காத்திருந்தான் சித்தார்த். சில நாட்களாகவே வெளியே போகாமல் உள்ளே தயங்கி தயங்கி அமர்ந்திருந்தவளுக்கு வெளியே செல்லவே என்னவோ போல் இருந்தது. தவறு அவள் மீது இல்லை என்றாலும் கூட ஏனோ தெரியவில்லை அப்படி ஒரு தயக்கம் அவளுக்குள். யார் தவறு செய்தாலும் பெண்களை மட்டும் குற்றம் சொல்லும் உலகம் இது. முகத்தை அலசி தலையை பின்னி போட்டவள் சித்தார்த்தின் காரில் வந்து ஏறி அமர்ந்தாள். ஹம், எவன் கூடயோ மொத்தம் கொடுத்துட்டு இப்ப எவன் கூடவோ கிளம்பி போறா பாரு. அப்பன் கை கால் விலகாம படுத்திருக்கான்ல, அதுதான் புள்ளைய இப்படி படுத்து சம்பாதிக்க அனுப்பிட்டான் போல என்று அவர்கள் காது படவே பேசினார்கள் அந்த பக்கம் தண்ணீர் பிடித்து கொண்டிருந்த ஆன்டி செல்லர். சித்தார்த்தின் கார் சரத் என்று நின்றது. கீழே இறங்கு சுஜா. வேணாண்ணா, அவள் தயங்கினாள். நீ தப்பே பண்ணாத போது எதுக்கு கூனி குறுகி இருக்கணும்? நீ தைரியமா இரு, யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இறங்கு, அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு போலாம். சுஜாதா தயக்கமாக இறங்கி நின்றாள். என்ன சொன்னீங்க? உடம்ப வித்து சம்பாதிக்கிறாளா? அதென்ன எப்பவுமே தப்புன்னா பொண்ணுங்களை மட்டும் குத்த சொல்றீங்க? அவங்க ஒண்ணும் தனியா பண்ணலையே, அங்க ஒரு ஆம்பளையும் ஈடுபட்டிருக்கான் தானே, அதையும் பேச மாட்டேங்கிறீங்க? உங்க புருஷன் வெங்கட் தானே, அவர் இப்ப எங்க இருக்காருன்னு தெரியுமா? நைட் டியூட்டின்னு சொல்லிட்டு போனவரு உங்க பக்கத்து ஏரியாவுல பெட்ரூம்ல டியூட்டி பார்த்துட்டு இருக்காரு. இங்க யாரும் ஒழுக்கம் கிடையாது. இன்னும் எத்தனை நாளைக்கு அடுத்தவங்க வீட்டு பிரச்சனையை எட்டி பார்க்க போறீங்க? ஒரு சின்ன பொண்ணா இருந்து இவ்ளோ கஷ்டப்படுறா, அவளுக்கு உதவி செய்யலைன்னா கூட பரவாயில்ல, ஆனா இப்படி வார்த்தையால அடிக்காதீங்க. அவ பத்தினின்னு உங்களுக்கெல்லாம் நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொரு தடவை அவளை பத்தி யாராவது ஏதாவது பேசுனீங்க, பேச நாக்கு இருக்காது என்று மிரட்டியவன் சுஜாதாவின் கையை பிடித்தான். தப்பு செஞ்சாலும் இல்லைனாலும் அதை ஃபேஸ் பண்ண கத்துக்கோ. அதை விட்டுட்டு பயந்து ஓடுனா நிழல் மாதிரி துரத்துவானுங்க. உனக்கு அண்ணா நான் இருக்கேன், வா என்று தைரியம் சொல்லி அழைத்து சென்றவனை கண்டு சுஜாவின் கண்களுக்கு சித்து கடவுள் போல தெரிந்தான். அப்படியொன்றும் இருவருக்கும் எந்த பெரிய உறவும் இல்லை. சுஜாதாவின் அன்னை சித்துவின் வீட்டில்தான் பாத்திரம் துலக்கும் வேலை செய்தார். அந்த ஒரே ஒரு காரணத்திற்காக தான் இத்தனை வருடம் அவளை படிக்க வைத்து அவளுக்கான செலவையும் செய்து கொண்டிருக்கிறான் சித்து. சித்துவின் கார் அந்த கமிஷனர் ஆபீஸ் முன்னே வந்து நின்றது. சுஜாதா தயக்கமாக காரில் இருந்து இறங்கி நடந்தாள் சித்துவுடன். அங்கேதான் ருத்ரனின் குடும்பமும் கலங்கி போய் நின்றது. சற்று நேரத்திற்கு முன்பு பெரிய பெரிய அதிகாரிகள் ஒன்று கூடி ருத்ரன் மீது விசாரணை கமிஷன் நடத்தப்பட்டது. அத்தனை பேரும் கேள்வி மீது கேள்வியாக கேட்டார்கள்.
மிஸ்டர் ருத்ரன், இது வரைக்கும் நீங்க லஞ்சம் வாங்கியோ இல்ல எந்த தப்பும் பண்ணியோ மாட்டினதில்ல. ஆனா இன்னைக்கு ஒரு பொண்ணு, அதுவும் காலேஜ் ஸ்டூடெண்ட்டை பலவந்தமா கிஸ் பண்ணிருக்கீங்கன்னு நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்தது மட்டும் இல்லாம மீடியால நம்ம டிபார்ட்மெண்ட்டை கிழி கிழின்னு கிழிச்சு தொங்க விடுறானுங்க. எப்படி பதில் சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல. இதுக்கெல்லாம் ஒரு வழிதான் இருக்கு. ஒண்ணு, இந்த போலீஸ் வேலை வேணும்னா அந்த பொண்ணே வந்து உங்க மேல தப்பு இல்லைன்னு சொல்லணும். அப்படி இல்லைன்னா போலீஸ் வேலையை ரிசைன் பண்ணிட்டு நீங்க அப்யூஸ் பண்ண கேஸ்ல ஜெயிலுக்கு போகணும் என்று இரண்டே சாய்ஸ் தான் இருந்தது ருத்ரனுக்கு. நிச்சயம் ருத்ரனால் இதுக்கு மேல் அவளை காயப்படுத்த முடியாது. ஏற்கனவே அவள் மீதுதான் தவறு என்று அத்தனை பேரும் அவளை வேசி என்னும் அளவுக்கு பேசுகிறார்கள். இப்பொழுது அவன் வேலையை காப்பாற்றிக் கொள்ள அவளை நாடினால் அவள் வாழ்க்கை கேள்விக்குறியாகும். அவளை அத்தனை பேரும் அசிங்கமா பேசுவார்கள். ஆசையாக படித்து வாங்கிய வேலை, இந்த காக்கி யூனிஃபார்ம், அது மட்டுமில்லாமல் இதுவரை அதில் எந்த ஒரு கரையும் படாமல் பார்த்து கொண்டான். ஆனால் இப்பொழுது அதைவிட அவனுக்கு சுஜாதா அசிங்கப்படக்கூடாது என்பதே பெரிதாக இருந்தது. தப்பு என் மேலதான், நானே ரிசைன் பண்றேன், அவளை இழுக்காதீங்க என உணர்வற்று பேசியவனை கண்டு அத்தனை பேரும் அமைதியானார்கள். ருத்ரன் வேலையில் எத்தனை நேர்மையானவன் என்று அத்தனை பேருக்கும் தெரியும். அப்படிப்பட்டவனை அவர்களால் இழக்கவும் முடியாது. அதனால் ருத்ரனின் குடும்பத்திடம் சென்று சூழ்நிலையை சொன்னார்கள். நீங்க யோசிச்சு ஒரு முடிவு சொல்லுங்க. ருத்ரன் ரொம்ப நல்லவன், அது எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு ரொம்ப நேரம் இல்ல, அதனால அந்த பொண்ணுகிட்ட பேச முடியுமான்னு பாருங்க. இல்லைன்னா ருத்ரன் வேலையை விட்டு ஜெயிலுக்கு போகணும் என்று கடைசி கட்டமாக சொல்லி சென்றார்கள். ருத்ரனின் குடும்பம் பணத்தில் செழித்தவர்கள்தான். அவர்கள் நினைத்தால் சுஜாதா மீது ஏதாவது பழியை போட்டு இந்த பிரச்சனையை சரி செய்ய முடியும். இல்லை என்றால் வேறு வழியில் சரி செய்யலாம். ஆனால் அந்த வீடியோ பல மில்லியன் பார்வையாளர்களை தொட்டுவிட்டது. பேசாமல் இதெல்லாம் ஷார்ட் பிலிம் என்று சமாளிக்கலாம் என நினைத்தால் அங்கிருந்த சிலர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சந்தோஷ் தான் முக்கியமாக கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறான். இப்பொழுது இதுக்கெல்லாம் ஒரே வழி சுஜாதா வந்து சொல்ல வேண்டும். சுஜாதாவை பார்த்து விரிந்த கண்களை விட அவள் சித்துவுடன் வருவதைக் கண்டுதான் ரங்கநாயகியின் கண்கள் இரண்டும் அதிர்ச்சியுடன் விரிந்தது. இத்தனை நாளாக அவளை ஒரு மனுஷியாக கூட மதிக்காமல் அவர்கள் வீட்டு நாயை விட கேவலமாக நடத்திய பாட்டி இன்று தன் பேரனுக்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது, அவன் ஜெயில் போய்விடக்கூடாது என்று ஓடி வந்து சுஜாதா கையை பிடித்து கொண்டார். அம்மாடி, அங்க என்ன நடந்ததுன்னு தெரியல. ஆனா என் பேரன் ரொம்ப நல்லவன். நிச்சயம் அவன் வேணும்னு பண்ணியிருக்க மாட்டான். அதனால உன்னை கெஞ்சி கேக்குறேன், அவனை ஜெயிலுக்கு அனுப்பிடாத. இத்தனை நாளா எங்க வீட்டுல சம்பளம் வாங்கியிருக்க, அந்த நன்றி கடன் உன் மனசுல இருக்கும் தானே? அத மனசுல வச்சு கொஞ்சம் பார்த்து பண்ணு என்று அவர் திமிரை எல்லாம் அடக்கி சுஜாவிடம் கெஞ்சி கொண்டிருந்தார். எப்படிப்பட்டவரையும் காலம் அடக்கும் என்பது இதுதான் போலும். ரங்கநாயகி யாரும் பார்க்காததை உறுதி செய்து கொண்டு சித்தார்த்திடம் சென்று கெஞ்சினார்.
என் மேல உள்ள கோவத்தை ருத்ரன் மேல காட்டிடாத சித்து. அம்மா உனக்கு கெஞ்சி கேக்குறேன். அவன் தெரியாம பண்ணிட்டான். அவனுக்காக நான் மன்னிப்பு கேக்குறேன் என்று மகன் காலில் விழுக போனார் ரங்கநாயகி. இதழில் சிறு நக்கல் புன்னகையுடன் பின்னே நகர்ந்து நின்றான் சித்து. நீங்க பெக்காத புள்ளைக்காக இவ்ளோ பாசம் வச்சு கால்ல விழ வரீங்க. ஆனா பெத்த புள்ள செத்தாலும் உங்களுக்கு கவலை இல்ல. எவ்ளோ கேவலமானவங்க நீங்க. அப்புறம் உங்க மேல கோவம் மட்டும் இல்ல, எனக்குள்ள இருக்கிறது வெறுப்பு. அதுவும் உச்சக்கட்ட வெறுப்பு. அந்த வெறுப்பை பார்த்தா தாங்க மாட்டீங்க. நான் நினைச்சா அடுத்த நிமிஷம் உங்க குடும்பத்தையே இல்லாம ஆக்கிருவேன். என் பாட்டிக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தால மட்டும்தான் அமைதியா இருக்கேன். இப்ப நான் வந்தது எனக்காக பழிவாங்க இல்ல, அந்த பொறுக்கி பண்ண தப்புக்கு தண்டனை கொடுக்க. அவளுக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சானா என்ன? அதனாலதான் அத்தனை பேர் முன்னாடி வந்து அப்யூஸ் பண்ணானா? நான் இருக்கேன் அவளுக்கு. முதல்ல அவன் வேலையை பறிச்சு ஜெயில களி திங்க வைக்காம விட மாட்டேன் என்று சற்றும் மனம் இறங்காமல் பேசிய மகனை வேதனையுடன் பார்த்து கொண்டிருந்தார் ரங்கநாயகி. பெற்ற மகனுக்கும் வளர்த்த மகனுக்கும் இடையே போராடி கொண்டிருக்கிறார் அவர். ருத்ரனின் அன்னை வேறு வழியில்லாமல் சுஜாதாவிடம் கெஞ்சினார். அவள் காலில் விழப்போனார். அதுதான் இன்னும் இன்னும் ருத்ரன் மீதான கோபத்தை சித்துவுக்கு அதிகப்படுத்தியது. கேவலம் அவனுக்காக அவர் அத்தனை பேரிடமும் கெஞ்சுவது பிடிக்கவில்லை அவனுக்கு. அதென்ன அவன் மீதான அத்தனை பாசம்? பெற்ற மகனை விட அவன் முக்கியமா என்று ருத்ரன் மீதான கோபம் அதிகமாகிக் கொண்டே சென்றது. ருத்ரனின் கண்கள் சுஜாதா மீதுதான் தீர்க்கமாக படிந்தது. அவள் தனியே வந்திருந்தாலும் தனக்கு எதிராகத்தான் சாட்சி சொல்வாள் என்று அவனுக்கு தெரியும். இதில் அவள் சித்தார்த்துடன் வந்திருக்கிறாள் என்றால் அவன் ஜெயிலுக்கு செல்வதில் எந்த மாற்றமும் இல்லை. அதில் அவனுக்கு கவலையும் இல்லை. அத்தனை பேரும் அவள் பதிலை எதிர்பார்க்கும் நேரம் வாய் திறந்து பேசினாள் சுஜாதா.